ஒரு அழகான கிராமத்தில் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த ஆடுகளை மேய்ப்பன் பார்த்து கொண்டு இருந்தார். மேய்ப்பனுக்கு பசி எடுத்தது. பசி எடுத்ததும் தான் மேய்த்துக் கொண்டிருந்த ஆடுகளை விட்டு சாப்பிடுவதற்கு மேய்ப்பன் சென்றான். மேய்ப்பன் சாப்பிட சென்றதும் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அதில் ஒரு ஆடு மட்டும் மேய்ந்து கொண்டிருந்த அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்றது. மேய்ப்பன் சாப்பிட்டு திரும்பி வந்து ஆடுகளை எண்ணினான். அதில் ஒரு ஆடு மட்டும் காணவில்லை. உடனே மேய்ப்பன் பதறிப் போனான். ஒரு ஆடு காணவில்லை என்ற பதற்றம். உடனே அந்த ஒரு ஆடை கண்டுபிடிக்க சென்றான். தொலைந்த அந்த ஆடு பக்கத்து காட்டிற்கு சென்றது. அப்போது அங்கே ஒரு சிங்கம் உறங்கிக் கொண்டிருந்தது. அதைக் கண்ட ஆடு சத்தம் போடாமல் அந்த இடத்தை விட்டு சென்றது. சிங்கத்திடம் இருந்து தப்பிய ஆடு வேறு இடத்திற்கு சென்றது. அங்கே மேய்ந்து கொண்டிருக்கும்போது தூரத்தில் ஒரு புலி இருந்தது. தூரத்தில் புலி இருப்பதைக் கண்ட காடு அந்த இடத்தையும் விட்டு தப்பித்துச் சென்றது. புலியிடமும் தப்பித்த ஆடு வேறு இடத்திற்குச் சென்றது. அங்கே யாரும் இல்லை என்று நினைத்து நிம்மதியுடன் புல்லை மேய்ந்தது. திடீரென்று அங்கேயும் நரிகள் கூட்டமாக வந்தது. அதைக் கண்ட ஆடு பயந்தது. உடனே அந்த இடத்தை விட்டுச் சென்றது. மேய்ப்பன் அந்த ஒரு ஆட்டை தேடியும் காணவில்லை என்று சோகத்துடன் இருந்தான். பல இடங்களுக்குச் சென்று ஆடு மறுபடியும் மேய்ப்பனிடமே திரும்பி வந்தது. அதைக் கண்ட மேய்ப்பனுக்கு மிகவும் ஆனந்தம். நாமும் நமது பெற்றோர்களின் சொல்லை கேட்டு நடந்தால் எந்த பிரச்சனையும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் STARKIDSJS என்ற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.